சார், இன்னைக்கு மொத்தம் 55 நபர்களுக்கு இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வழங்கியிருக்கோம். எந்த அடிப்படையில இவங்களுக்கு வந்து நம்ம தொடர் இந்த செலக்ட் பண்ணி இவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்? அவங்க ஆல்ரெடி அப்ளை பண்ணாங்களா அந்த மாதிரி?
இப்போ இதில் வந்து நம்ம வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணோம். ஒன்று வந்து அவங்க வந்து ஒரு ஸ்டடி பிஸ்னஸ் பண்ணணும். ரெண்டாவது அவங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டி இல்லாமல் இருந்து இந்த ஃபெசிலிட்டி ஒர்க்கியனால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அவங்க பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணணுள்ளதை அவங்க உத்தரவாதப்படுத்தணும். ரெண்டாவது இது ஒரு தனியாக டேட்டா பேஸ் வச்சு இதை நாங்கள் தொடர்ந்து எவாலுவேட் பண்ண போகிறோம். இது கொடுத்ததன் மூலமாக எவ்வளவு பிஸ்னஸ் பெருகி இருக்குது, அவரோட இம்பேக்ட் என்னன்னு, அவங்க சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா திரும்ப அதை எடுத்து வேறு கொடுத்துருவோம்.
முழுக்க முழுக்க இலவசமாக கொடுக்கணுமா இல்லை இது?
அதனால் இது வந்து நம்ம இலவசமாக தான் கொடுக்கணும். இது அவங்கள ஊக்குவிக்க வேண்டி ஒரு ஊக்குவிப்பாக்காது.
எத்தனை கடையில சார் நம்ம போயிட்டு ஆய்வு நடத்திருக்கோம் இந்த மாதிரி அவங்களோட தொழில் சார்ந்து நம்ம இதை கொடுக்கலாம் அவங்களுக்கு இலவசமான்னு?
இப்போ நம்ம இதில் வந்து இப்போ 600 பேருக்கு பிளான் பண்ணோம்.
இல்ல, எத்தனை கடையில ஆய்வு பண்ணி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம் இந்த 600 பேர்?
இல்லை, இது நமக்கு 10,000 ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. அதுலேயே வந்து மெரிட் பேசிஸில், ப்ரையாரிட்டி பேசிஸில், நம்ம எலிஜிபிலிட்டி பேசிஸில் பார்த்து கொடுக்கணும்.
சார், ஆவின் கடைகளுக்கு வழங்குறோமா இல்லை தனியார் கடைகளுக்கு வழங்கியிருக்கோமா?
ஆவின் முகவர்கள் தம்பி, இதில் வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் இருக்குது, கோஆப்ரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர் சொசைட்டி இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, தன்னபர் இருக்குது. அது யார்
இல்லை, பெரும்பாலான தனியார் சூப்பர் மார்க்கெட் சேர்ந்தவங்க இதை வாங்குறாங்க.
தம்பி? இதில் வந்து ப்ரையாரிட்டி வந்து நமக்கு பிஸ்னஸ் தான். நீங்கள் வந்து மால்ஸ்ல எல்லாம் போனீங்கன்னா எல்லா கம்பெனியினுடைய ஃப்ரீசர்ஸும் இருக்கும். அப்போ நமக்கு அது இல்லையேன்னு உள்ள ஒரு அடிப்படையில் தான் அதை இம்ப்ரூவ் பண்ணாங்க. இதில் வந்து நாங்கள் தனியார் கொடுக்க மாட்டோம், சொசைட்டி மட்டும் தான் கொடுப்போம் அப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. இது நல்ல பர்ஃபார்ம் பண்ணவங்கள ஊக்குவிக்க பண்ணி நம்ம பண்ணக்கூடியது. ஆனாலும் நாங்கள் முடிந்த அளவுக்கு சில ப்ரையாரிட்டிஸை நாங்கள் வச்சுருக்கோம்.
இப்போ ஏற்கனவே மால்களில் கடை வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்குலாம் ஓரளவுக்கு வசதி இருக்கிறவங்க தான் மால்களில் கடை வைப்பாங்க. அவங்களுக்கு அரசு வரி பணத்துல இலவசமா ஃப்ரீசர் கொடுக்கறது சரியான நடைமுறையா? இல்ல ஏழை எளிய இந்த சின்ன சின்ன கடைகள் வச்சிருக்கக்கூடிய இந்த சிறு வணிகர்களுக்கு இதை குடிச்சு அவங்கள ஊக்குவிக்கிறது சரியான முறையா? இது எது சரியான முறை?
தம்பி, ரெண்டுமே சரிதான். நீங்கள் கேட்ட கேள்வியை நான் ஒத்துக்கிடு. ஆனால் அதுவும் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா காம்படிஷன் ஒன்று இருக்குது. இப்போ பெரிய மாலில் வந்து அவங்க வந்து இன்னொரு காம்பீட்டிங் ஆர்கனைசேஷன் வந்து ஃப்ரீயாக வச்சா நாங்கள் வந்து நீங்கள் வாங்கி வேணும்னு சொன்னால் அவங்க வாங்க மாட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஒன்று நாங்கள் வந்து காம்படிஷனில் நாங்கள் வந்து விஸ்டாண்ட் பண்ணணும், இன்னொன்று வல்னரபிள் செக்ஷனை ஹெல்ப் பண்ணணும். ரெண்டுமே நம்ம கருத்தில் வச்சு தான் பண்ணணும்.
சார், ஆவின்ல வந்து பணியாளர் பற்றாக்குறை இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. அது எப்போ சார் தீர்வு காணும்?
இப்போ இன்றைக்கு கூட நம்முடைய மாண்பு முதல்வருடைய திருக்கரத்தால் பலருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கோம். எப்பவும் யார் யார் எங்களுக்கு வந்து வேகன்சிஸ் இருந்தோ டிஎன்பிஎஸ்சி எழுதி வாங்கி நாங்கள் அப்பாயின்ட் பண்ணோம். நாங்கள் டைரெக்டாக யாரையும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி அப்பாயின்ட் பண்ண மாதிரி இல்லை. டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் தேர்வு வந்து முழுக்க முழுக்க நம்ம பண்ணது. வேகன்சி வர வர அவங்களை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
சார் இப்போ நம்ம
சார், இந்த இன்க்ரீஸ் ஆயிருக்கா மில்க் சேல்ஸ் ஏதாச்சும் இன்க்ரீஸ் ஆயிருக்கா? நம்ம ஏற்கனவே ஒரு டார்கெட் வச்சிருந்தோம், இவ்வளோ சேல்ஸ் பண்ணணும். சென்னையில எவ்வளோ சேல்ஸ் இருக்கு, ஓவரால் தமிழ்நாடு எவ்வளோ சேல்ஸ் இருக்கு?
இல்லைப்பா, நல்ல ப்ரோக்ரஸ் வந்துகிட்டே இருக்குது. இந்த வருஷம் இன்னும் அச்சீவ்மெண்ட் பெட்டராக இருக்கும்.
இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல எவ்வளோ சேல்ஸ் நம்ம பண்றோம்?
இப்போ நான் டார்கெட் படி போயிட்டுருக்கப்பா. நாங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுடைய ப்ரொக்யூர்மெண்ட்டு சேல் இது எங்களுக்கு பேலன்ஸ் ஆகணும் குறைந்தபட்சம். தற்போதைக்கு அது பேலன்ஸ் ஆகுது. இப்போ நாங்கள் ப்ரொக்யூர்மெண்ட்டையும் நாங்கள் டார்கெட்ஸ் கூடுதல் கொடுத்து பிளான் பண்ணோம், பிஸ்னஸையும் பிளான் பண்ணோம். நல்லா வந்துடும்.
சார் இப்ப
போதும்,
ரெண்டே ரெண்டு கோரிக்கை சார், ரெண்டே ரெண்டு கோரிக்கை. லெசி வந்து இப்போ நம்ம ஆவின்ல வாங்கி சாப்பிட்றதுனால பொதுமக்களும் சரி நாங்களும் சரி லெசி வாங்கி சாப்பிட்றோம். பட் அது முத மாதிரி அந்த டேஸ்டே இல்லை சார், வெறும் தண்ணி மாதிரி இருக்குங்கிறாங்க. அது கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும்.
ஓகேவா
அது ஒண்ணு.
நான் பார்த்துக்கிறேன்.
சார்?
எக்மோர் ராஜாத்திரம் ஸ்டேடியம் இருக்குல்ல சார், அங்க ஆவின் இருக்கு சார்.
இப்ப சார் பால் கொள்முதல் பண்றோம்.
ஒரு நிமிஷம் தம்பி.
ஒரே நிமிஷம், எக்மோர்
இப்போ நாங்கள்
பிரச்சனை எல்லாம் வந்து சொல்றேன்னா
ராஜாத்திரம் ஸ்டேடியம் இருக்குல்ல சார், அங்க ஆவின் இருக்கு. அங்க ஆவின்ல வந்துட்டு டெய்லி ஆர்ப்பாட்டம் நடக்குது, மக்கள் கூடுறாங்க. அங்க போய் மோர் கேட்டா மோர் இல்ல, 12 மணிக்கு தான் வண்டி வருதுங்கிறாங்க. அது கொஞ்சம் பிஃபோரா போட்டா நல்லா இருக்கும்.
தம்பி இப்போ ஒரு விஷயம், நீங்கள் முதல்ல சொன்னதுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து நான் பதில் சொல்லிடுறேன். தரத்தை பொறுத்தவரை இப்போ ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் நாங்கள் உருவாக்கி அதன் அடிப்படையில் தான் சீரியஸாக பார்த்துட்டு இருக்கோம். ஏதாவது சின்ன சின்ன குற்றச்சாட்டு இருந்தால் நீங்கள் எங்களுடைய கவனத்தில் கொண்டு வரலாம், நாங்கள் சரி பண்ணிடலாம். சப்ளை செயினை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சில இடங்களில் சில பர்டிகுலர் இடத்துல ப்ராப்ளம்ஸ் இருந்தால் நான் உடனே அதை அட்ரஸ் பண்ணேன்.
சார் இந்த பால்
சார், பால் கொள்முதல் வந்து ஒரு நாளைக்கு
ஏ தம்பி இதில் வந்து கன்சியூமர் அவேர்னஸ் தான். நீங்கள் வந்து பால் மட்டும் இல்லை, எந்த பொருளும் எம்ஆர்பிக்கு மேல் விற்பதற்கு விற்பனையாளருக்கு உரிமை இல்லை.
ஒரு இடத்துல 30 ரூபாய்க்கு, ஒரு 31, 32 எல்லா
அதான் தம்பி, எந்த பொருளும் எம்ஆர்பி மேலே விற்க முடியாது, ஆவின் பால் மட்டும் இல்லை.
கரெக்டாக பிரிச்சு வச்சிருக்கேன்
ஆனால் இதை கன்சியூமர் அவேராக இருந்து எம்ஆர்பிக்கு மேல் கன்சியூமர் ப்ரைஸ் கொடுக்கக்கூடாது. Not only Aavin product, any product வந்து எம்ஆர்பிக்கு மேலே சேல் பண்ணக்கு யாருக்கும் உரிமை இல்லை. அது வந்துன்னா லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். லேபர் டிபார்ட்மெண்ட் உறுதியாக ஆக்ஷன் எடுப்பாங்க.
பால் கொள்முதல் விலை என்றது இப்ப நீங்க முன்னாள் அமைச்சராக இருக்கும் பொழுது சரி, இப்ப இடைப்பட்டதுல எவ்வளவு ஏத்திருக்கீங்க என்னன்ற விவரம் மட்டும் சார்.
தம்பி போதும்ப்பா.
பால் கொள்முதல் விலை ஏற்றணும் விவசாயிகள்
தம்பி, நம்முடைய மாண்பு முதல்வருடைய ஆட்சியில் தான்ப்பா 3 ரூபாய் விலை உயர்வு நடந்தது.
எத்தனை எந்த இயர் சார்?
3 ரூபாய் 21ல். அடுத்து 23ல் 3 ரூபாய் இன்சென்டிவ் நம்ம கொடுத்தோம், 6 ரூபாய். 1 ரூபாய் தரமான பாலுக்கு கொடுக்கும், 7 ரூபாய். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லா இடம் மிஷின் போட்டதை நம்ம தான் அறிமுகப்படுத்தினோம். அதில் விவசாயிகள் நல்ல வரவேற்பு வந்திருக்கு. ஆக வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் பழைய ஆட்சியை விட இப்போ கூடுதல் வந்து விவசாயிகளுக்கு உறுதியாக கிடைக்கும்.
சார்.
இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் உயர்த்தப்படுமான்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் கொள்முதல் பண்றோம் நம்ம?
சார், இப்போ இது இன்சென்டிவ்.
மீண்டும் உயர்த்த வாய்ப்பு இருக்கா பால் கொள்முதல் விலை?
தம்பி, இப்போ நான் என்னென்னா கொள்முதல் விலை நாங்கள் வந்து எங்களுக்கு முடிந்த விட நாங்கள் விவசாயி ஹெல்ப் பண்ணுள்ள உத்தரவாதம் கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துருப்போது மிக கடினமாக லோன் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நல்ல லோன், இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கம்மி பண்ணி அப்படி எவ்வளவு நாங்கள் ஃபார்மருக்கு என்ன பண்ண முடியுமோ நம்முடைய மாண்பு முதல்வருடைய தலைமையில் அரசு நிச்சயமாக பார்த்து பார்த்து பண்ணோம். பால் முகவர்களுக்கு மட்டும் அல்ல, பால் உற்பத்தியாளர் மட்டும் இல்லை, முகவர்களுக்கு, அதே போன்று கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு எல்லாருக்குமே நம்ம பார்த்து பண்ணிட்டு இருக்கோம்.
சார், ஒரு நாளைக்கு நம்ம பால் எவ்வளவு கொள்முதல் பண்றோம், எவ்வளவு அதிகரிக்க நம்ம திட்டம் வச்சிருக்கோம் சார்?
சார், இன்சென்டிவ்
எவ்வளவு தேவை இருக்கு சார் இன்னும் பால் நமக்கு?
எவ்வளவு?
தம்பி, நாங்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப லீன் சீசன், இப்போவுமே வந்து 33.5 லட்சம் டெய்லி கொள்முதல் பண்ணோம். இது போக கொள்முதல் பண்ணி சொசைட்டி கொடுக்கக்கூடிய அது ஒரு பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆவினுக்கு இவ்வளோ கொண்டு வரோம்.
இலக்கு எட்டிட்டோமா சார்? நமக்கு தேவையான இலக்கு எட்டிட்டோமா?
அது நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு தம்பி. நீங்கள் ஜூன் பாருங்கள், நல்ல ரொம்ப கூடிரும்.
இல்ல எவ்வளவு தேவை இருக்குன்னு கேக்குறேன்.
சார், இப்ப நம்ம இன்சென்டிவ் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறோம், பால் உற்பத்தியாளருக்கு வங்கி கணக்கு மூலம் நேரடியாக கொடுக்கணும்.
இப்போ மேட்ச் ஆகுது
அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஒரு சில இடத்துல. மதுரை மாவட்டங்கள்லாம் நேரடியாக கொடுக்கக்கூடாது, கையில கொடுக்கக்கூடாது, வங்கி மூலமா கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி.
தம்பி. நமக்கு டிரான்ஸ்பரன்சியை மெயின்டைன் பண்ண வேண்டியதான் வங்கியில் கொடுக்கும். அது இப்போ நான் பேசிட்டு எல்லோரும் சம்மதிச்சிட்டாங்க, பேங்கில் தான் கொடுக்கும். அது நம்ம ஒளிவு மறைவற்ற தன்மையோடு இருக்கணும். அது மட்டும் இல்லை, பெனிஃபிஷியரி கரெக்ட் டைமுக்கு போகணும். இதை எங்களுக்கு மானிட்டர் பண்ணால் நாங்கள் பேங்க் மூலமாக தான் கொடுக்க முடியும். அது விவசாயிகள் ஒத்துக்கிட்டாங்க. போதும் தம்பி,
சார், ஆவின் ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும் நியூவா லான்ச் பண்ண இருக்குமா? ஏன்னா நிறைய பேர் விரும்பி சாப்பிடுறாங்க சம்மர் டைம்.
சம்மர்
நீங்கள் சொல்லுங்கப்பா என்ன ப்ராடக்ட் வேணும்னு நாங்கள் உடனே ப்ரிப்பேர் பண்ணி தரோம்.
இல்ல நம்ம ஏதாவது பிளான் வச்சிருக்கோமா இப்ப நியூவா ஏதாவது ஃபிளேவர்ஸ் ஐட்டம்?
ஈவன் ஏற்கனவே 200க்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட இருக்கப்பா. அவற்றை தீவிரமாக சந்தைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்னும் மார்க்கெட்டில் புதிய தேவைகள் இருந்தால் தேவையின் அடிப்படையில் நம்ம வந்து பொருட்களை அறிமுகம் செய்வோம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
தமிழக முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்க போறாங்க. எதிர்கட்சி தலைவர் விமர்சனம் பண்றாரு.
முதல்வர் வந்து நீங்கள் வந்து எங்கள் ஊரில் பழமொழி சொல்லுவான், வழக்க பிடிச்சாலும் சத்தம் போடும், வெட்ட பிடிச்சாலும் சத்தம் போடணும்னு. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு நல்ல கருத்து முதல்வர் போகிறாருன்னா அவருக்கு பாராட்டணும். அவர் என்னென்ன காரியங்களை முன்வைக்கணும்னு அவங்கள்ட்ட ஏதாவது கருத்து இருந்தால் சொல்லணும். இப்போ நான் ஒரு மீட்டிங் போகிறேன், ஒரு பாராட்டு சொல்லலாம். மீட்டிங்கில் என்னென்ன விஷயங்களை ஹைலைட் பண்ணலான்னு சொல்லலாம். அந்த ரெண்டும் சொல்லலாம். அதை மிஞ்சி சொல்றதுக்கு நீங்களே விடையை தேடுங்க.
சார், மக்கள் நலன் சார்ந்து போகல, குடும்ப நலன் சார்ந்து போறாரு.
இல்ல, கடந்த முறை வந்து புறக்கணிச்சாரு இந்த முறை.
வெள்ளை கொடிக்கு மீண்டும் வேலை வந்து விட்டதா அப்படிங்கிற மாதிரி.
அவர் நிதி ஆயோக் கூட்டத்தில் இவங்க போய் குடும்ப கதை தான் பேசிட்டு இருந்தாங்களா? அந்த 10 வருஷமா பேசுனாங்களா? எங்களுக்கு தெரியாது. நிதி ஆயோக் கூட்டத்தில் குடும்ப கதை யாரும் பேச முடியாது. அங்கே போய் நிதி பற்றி தான் பேச முடியும். நம்ம திமுக எம்எல்ஏ நாடா மினிஸ்டர்ஸ் வந்து எப்படி கடந்த காலங்களில் பேசினார் என்பதற்கும் ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறுல முதல்ல தெரிஞ்சுட்டு பேசணும்.
சார் லாஸ்ட் கொஸ்டின். இந்த 600 பேர்ல எத்தனை கார்பரேட் நிறுவனங்களுக்கு சார் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம் அந்த மால்ஸ்க்கு?
போதும்ல. கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்கல, கார்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்கல, எங்களுடைய ஏஜென்ட்ஸ் மட்டும் தான் கொடுக்கணும்.
அதான் தனியார்ன்றது எத்தனை பேர், எவ்வளவு பேர் சார் வருவாங்க இந்த மால்ஸ்ல? எத்தனை மால்ஸ்ல வைக்கிறோம் சார்?
அப்ப இது வந்து நம்ம ஏஜென்ட்ஸு கொடுக்கணும்பா, அவ்வளோதான். நம்ம ஏஜென்சி.
அவங்க விருப்பம் தான் அது எங்க.
சரி.